வணக்கம். பிரம்ம முகூர்த்த matrimony தங்களை அன்புடன் வரவேற்கிறது. திருமண அழைப்பிதழ்களை தாம்பூலத்தட்டில் வைத்து கொடுப்பது ஏன்? ஒரு மனிதனுக்கு முக்கியமான ஒன்றாகும். அதில் அன்பு, உதவி, அரவணைப்பு, ஆறுதல், நம்பிக்கை போன்றவை. இல்வாழ்க்கையில் பரஸ்பரம் கணவன் மனைவி இடையே இணைந்து இணைந்திருக்கும் இந்த திருமண பந்தத்தில் ஒன்றாக இணையும் மணமக்களின் திருமண விழாவுக்கு வருகை தந்து ஆசிர்வதிக்குமாறு உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கும் சுற்றத்தாருக்கும் வேண்டுகோள் விடுக்கும் ஒரு அழைப்பு மடல்தான் திருமண அழைப்பிதழ் ஆகும். ஜாதி மத வேறுபாடுகள் இல்லாமல் அனைத்து சமூகத்தினரும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு திருமண சடங்காக திருமண அழைப்பிதழ் மற்றவர்களுக்கும் வழங்குவது தொன்று தொட்டு நமது நடைமுறையில் இருந்து வருகிறது. ஒவ்வொருவரும் தங்களுடைய வசதி வாய்ப்புக்கு ஏற்றவாறு திருமண அழைப்பிதழ் வடிவமைத்து அச்சடித்து எல்லோருக்கும் வழங்குவார்கள். அவ்வாறு திருமண அழைப்பிதழ் அச்சடித்து நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் மற்றும் நமது சுற்றத்தாறு சுற்றத்தில் உள்ளவர்களுக்கும் வழங்கும்போது திருமண அழைப்பிதழ் மட்டும் இல்லாமல் அத்துடன் வெற்றிலை, பூ, பாக்கு, பழம் மற்றும் குங்குமம் ஆகியவற்றை ஆகியவற்றையும் வழங்கும் பழக்கம் இருக்கிறது. மேலும் சில திருமண அழைப்பிதழுடன் நாணயம், புது துணிகள் போன்றவற்றை இணைத்தும் வழங்கும் பழக்கம் உள்ளது. அவ்வாறு திருமண அழைப்பிதழ் கொடுக்கும்போது திருமண அழைப்பிதழ்களை வெறும் கையால் கொடுக்காமல் தாம்பூல தட்டுகளில் வைத்து கொடுப்பார்கள். இவ்வாறு தாம்பூல தட்டுகளில் வைத்து கொடுப்பதற்கு கொடுப்பதற்கான காரணம் என்னவென்று பின்வருமாறு பார்ப்போம். உதாரணத்திற்கு, ஒரு சில திருமண அழைப்பிதழ் மட்டுமல்லாமல் ஏதேனும் ஒரு பொருளை கடனாக கொடுத்தால் கூட தட்டில் வைப்பது தான் வைத்து தான் கொடுப்பார்கள். அதுபோல ஒருவர் மற்றொருவருக்கு அரிசி, நெல் முதலியவற்றை கொடுக்கும்போது முறத்தில் வைத்து கொடுப்பார்கள். இவ்வாறு கொடுப்பவரும் வாங்குபவரும் பொருளாதார நிலையில் உயர்ந்திருந்தாலும் தாழ்ந்திருந்தாலும் வேற்றுமை எங்கள் மனதில் இல்லை என்பதை காட்டுவதற்காகவே அவ்வாறு தட்டில் வைத்து கொடுத்தனர்.
மேலும் பொருளை வெறும் கையால் கொடுத்தால் கொடுப்பவரின் கை மேலேயும் வாங்குபவரின் கை கீழேயும் இருக்கும். இப்படிப்பட்ட ஏற்றத்தாழ்வுகள் இருவரின் மனதிலும் தோன்றக்கூடாது என்பதற்காக என்பதற்காகத்தான் எந்த ஒரு பொருளை கொடுத்தாலும் நம் முன்னோர்கள் தட்டில் வைத்து கொடுப்பதை வழக்கமாக கொண்டிருந்தனர். இதன் காரணமாகவே திருமண அழைப்புதலை கொடுக்கும்போது தாம் பூந்தட்டில் வைத்து கொடுக்கின்றனர். மேலும் திருமண அழைப்புதல் தாம்பூலத்தட்டில் வைத்து கொடுக்கும் போது அதனுடன் வெற்றிலை, பூ, பாக்கு, பழம், குங்குமம் போன்ற மங்கள பொருட்களை வைத்து கொடுக்கின்றனர். மற்ற திருமண பொருத்தங்கள் பொருத்தங்களின் பலன் மற்றும் திருமண சடங்குகளுக்கான காரணங்கள் அறிய B M matrimony dot com என்ற வலைத்தளத்தில் பதிவு செய்து விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். வரன்களை பற்றிய விவரங்களும் B M matrimony dot com என்ற வலைத்தளத்தில் பதிவு செய்து முழு விவரத்தையும் அதில் தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி.